ஐயோ, இந்த பொம்பளைய பார்த்து இந்த தெருவே நடுங்குது. தெரியாத்தனமா இந்த பொம்பளை வீட்டுக்குள்ள போயிட்டோமோ. இப்ப நான் அந்த பாலை எப்படி கூட்டின்னு வருவேன்? ஐயோ, இந்த கெட்டப் வேற நல்லா இருக்கான்னு தெரியல. இவனை கூட்டு சேர்த்த பாவத்துக்கு 2000 ரூபாய் இந்த கெட்டப்புக்கு. ஐயோ, நம்புமா இல்லையான்னு வேற தெரியல. Aunty, aunty.
ஏய், யாரா அவன்?
மேடம், மேடம், நீங்க தான் இருக்கீங்களா மேடம்? மேடம், ஒரே நிமிஷம் மேடம்.
வாங்க வாங்க, நீங்க மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டா? உள்ள வாங்க, உள்ள வாங்க.
எப்போ அவங்களே உள்ள கூப்பிடுறாங்க. இதான் சாக்கு, உள்ள போய் பாலை கூட்டுன்னு வந்துடணும்.
என்ன ஒரே கருகரு கருப்பு பணியார மாட்டே இருக்காரு. இவரை பார்த்தா அமெரிக்காக்காரர் மாதிரியே தெரியலையே. ஒருவேளை ஆப்பிரிக்காக்காரர் போரோ, டைமண்ட் பிசினஸும். இப்போ இவர் என்ன பண்றது? சார் வாங்க வாங்க, உட்காருங்க. டீ காப்பி ஏதாவது சாப்பிட்றீங்களா?
மேடம், அது வந்து
நீங்க சும்மா இருங்க, அதெல்லாம் சொல்லாதீங்க. அப்புறம் மாப்பிள்ளை வந்தா என்னதான் திட்டுவாரு. உங்களுக்கு டீ வேணுமா, காப்பி வேணுமா?
ஐயோ, நேரம் தெரியாம இந்த கிழவி வேற என் உயிர் எடுக்குது. பாலு எங்கடா இருக்க? மேடம், நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க மேடம்.
நீங்க சும்மா இருங்க. சியானா, ஏ சியானா.
எது சியானாவா? ஐயோ, அந்த குட்டி சத்தானால வந்து வேணாம் வேணாம், இதெல்லாம் வந்து நம்மள போட்டு விட்டுருமோ.
எம்மா தோ வாரேன். எம்மா நேரம் சியானா உனக்கு? படபடன்னு இறங்கு. வேலண்ணா.
குட்டி சாத்தானே, தயவு செஞ்சு அமைதியா இரு. சொல்லாத சொல்லாத, ஷ்ஷ், சொல்லாத.
சரி சியானா, பல்ல பல்ல காட்டு நல்லா. வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்கல்ல, போய் பக்கத்துல போய் பால் வாங்கிட்டு வா 10 ரூபாய்க்கு. அம்மா, அந்த அண்ணன் சொன்னாவ காசு கொடுத்தாதான் கொடுப்பாவலாம். நீங்க ஏற்கனவே நிறைய காசு கொடுக்கணுமா. சியானா, வீட்டுக்கு வந்திருக்கவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தாத, போய் வாங்கிட்டு வா, நான் வந்து தரேன்னு சொல்லு. அம்மா, அவங்க கொடுக்கவே மாட்றாங்கம்மா. ஏய் சியானா, கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நீ சும்மா போ, நான் சமாளிச்சுக்கிறேன். ஏ அப்பா, ச்சே, இன்னும் குறை காலத்துக்கு இது கூட எப்படி இருக்கிறதோ தெரியல, ஒரு கூறு இல்லை. ஏ சியானா, என்ன அங்க பெராக்கு பார்த்து நிக்கிற? பரசா போயிட்டு வா. <laughs> சரிம்மா.
குட்டி சாத்தானே போ.
ஏனா இதோ வந்துருவா, நீங்க உட்காருங்க, வாங்க வாங்க.
ஐயோ மேடம், நீங்க நினைக்கிற ஆளு நான் இல்ல. நான் டாய்லெட் கிளீனர்லாம் விற்க வந்திருக்கேன்.
அட பாவி, இவ்வளோ நேரம் என்னை ஏமாத்த பாத்தியேடா. உன்னை நம்பி வேற டீ போட வேற துணிஞ்சிட்டனே. இது முன்னாடியே சொல்ல வேண்டியதானடா.
மேடம், சும்மா வாடா போடலாம் கூப்பிடாதீங்க மேடம். நீங்க தான் உள்ள கூப்பிட்டீங்க, என்ன ஏதுன்னே விசாரிக்காம.
டேய், நான் கூப்பிட்டா உனக்கு எங்கடா போச்சு அறிவு? நான் டாய்லெட் கிளீனர் விற்க வரேன்னு சொல்ல வேண்டியதானடா.
மேடம், என்ன நீங்க பேச விட்டா தானே மேடம். இப்பயாவது நான் சொல்றதை கேளுங்க மேடம். டாய்லெட் கிளீனர்லாம் சூப்பரா இருக்கும் மேடம். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ஒரு லிட்டர் 60 ரூபாய் தான் மேடம். வாங்கிக்கோங்க மேடம், சூப்பரா இருக்கும். இதுக்கப்புறம் ஆஃபர் போனா திருப்பி வரவே வராது. இது லான்ச்சிங் ஆஃபர்.
என்னப்பா சொல்ற? ஒரு லிட்டரு 60 ரூபாய் பை ஒன் கெட் ஒன்னா? இருந்தாலும் சரிப்பட்டு வராதுப்பா, என்கிட்ட காசு இல்லை. வேணாம் வேணாம்ப்பா, நீ போயிட்டு வா.
மேடம், ஒரு லிட்டரே 30 ரூபாய் தானே மேடம். ஒன்னாச்சும் வாங்கிக்கோங்க மேடம்.
என்ன பண்ணலாம்? பாத்ரூம் கழுவி 6 மாதத்துக்கு மேலே ஆகுது. ஒரு லிட்டரு 30 ரூபா தானா? ஏதாச்சும் பண்ணுமே. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் வசந்தி?
மேடம், ரொம்ப யோசிக்காதீங்க மேடம். பார்க்கவே மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு 20 வயசு இருக்குமா மேடம்?
என்னப்பா நீ?
மேடம், உங்ககிட்ட ஒரு 30 ரூபாய் இல்லையா மேடம்?
அட ஏன்பா நீ வேற, எனக்கு ரொம்ப இலகன மனசா, எல்லாருக்கும் எடுத்து எடுத்து கொடுத்துடுவேன். அதனால எங்க வீட்டுக்காரவ பேங்க்ல வச்சிருக்காரு எல்லா பணத்தையும்.
எல்லாத்தையும் பேங்க்ல வச்சிருக்கீங்களா? அதான் வீட்டுல ஒன்றும் இல்லையா?
எப்பா நமக்கு ஒரு இழுத்த வாய் சிக்கிட்டான். இவனை வச்சே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடணும்.
சரி விடுங்க மேடம், நீங்க ரொம்ப யோசிக்கிறீங்க. வரக்குள்ளே நான் ஒரு 10 பாட்டில் வித்துட்டு தான் வந்தேன். அப்படியே இருக்க இருக்க வித்துட்டே போயிடுவேன்.
ஏப்பா ஏப்பா தம்பி, இப்பதான்ப்பா நான் யோசிச்சு பார்த்தேன், உனக்கும் வித்த மாதிரி இருக்கும். இவ்வளோ தூரம் நீ கெஞ்சி கேட்கறதால சரிப்பா நான் வாங்கிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா நீ புது ப்ராடக்ட் ஆச்சே, எப்படிப்பா நான் உன் ப்ராடக்ட்டை நம்புறது?
அதுக்கு என்ன மேடம் பண்ண முடியும்? நான் கழுவியா கட்ட முடியும்?
எப்பா ஒரு வழி அவ வாயாலே வர வச்சுட்டான். தம்பி உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம்ப்பா, நீ எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு கழுவி காட்டிடு, அதுக்கப்புறம் நான் வாங்கிக்கிறேன்.
மேடம், என்ன மேடம் பேசுறீங்க? எனக்கு விற்கிறது மட்டும் தான் மேடம் வேலை. இந்தாங்க, நீங்களே கழுவி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் தரேன்.
இல்லப்பா தம்பி, என் கையில வேற காசு இல்லை. நீ இவ்வளோ தூரம் சொல்றதால தான் ஏதாவது பக்கம் அக்கா வாங்கி தரலான்னு பார்த்தேன்.
கடவுளே, டெய் பாலு, நீ மட்டும் என் கையில கிடைச்ச உன்னை அங்கேயே கொன்னுடுவேன்டா. சரி, இந்த பொம்பளை காசு வாங்குறப்பயாவது எழுப்பி பாலை கூட்டுன்னு போயிடுவோம். சரி மேடம், நான் கழுவினே இருக்கேன், நீங்க போய் காசு வாங்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இங்க போனீங்கன்னா நேரம் ஆயிடும் எனக்கு. 4 வீட்டுல விற்கணும் நான்.
ஏப்பா அது எப்படி இருக்கு ஏதா இருக்குன்னு பார்க்காம எப்படிப்பா நான் காசு தர முடியும்? நீ வந்து எப்படி இருக்குன்னு செஞ்சு காட்டு, அதுக்கப்புறம் நான் காசு வாங்கி வரேன்.
டேய் பாலு, நீ மட்டும் என் கையில கிடைச்சு அவ்வளவுதான்டா.
எப்பா இப்பதான்ப்பா நீ சர்வ லட்சணமா பொருந்தி இருக்கு உனக்கு. கழுவுப்பா.
ஏய், என் குணம் தெரியாம தடுமாறின்னு இருக்க, வெளிய வாடி, உன் சங்குரிய பிரிக்காம விட மாட்டேன். அட பாவி, உனக்கு வேற இடமே கிடைக்கலையாடா? இப்ப இந்த பொம்பளைய வேற அடிச்சு பத்தணுமே. ஏக்கா, நீ கொஞ்சம் வெளியே போய் நில்லுக்கா, இங்க ஒரே புகையா வரும், மூச்சு அடைக்கும்க்கா, நீ போ.
அப்படியாப்பா? சரிப்பா சரிப்பா, நல்லா தான் கழுவுது, இருந்தாலும் பாப்போம்.
இது பாக்கறியா குணா? ச்சே. டேய் பாலு, என்ன எதுக்குன்னு என்ன அடிச்சீவ? டேய் பாலு, எங்க இருக்குன்னு பாருடா கொஞ்சம், இப்படி உறங்கின்னு இருக்கியேடா. <laughs> என்ன, நம்ம புது வீடு வாங்கிட்டோமா? ரொம்ப சூப்பரா இருக்குண்ணே. அறிவு கெட்டவனே, அறிவு கெட்டவனே, திருட வந்த வீட்டுல இப்படியாடா உறங்குவ? என்னன்னு சொல்றீவ? அப்ப இது நம்ம வீடு இல்லையா? டேய், நீ இதே மாதிரி பண்ணினேரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம வீட்டுக்கு அவங்களே அனுப்பிச்சிருவாங்க. என்னென்ன சொல்றீங்க? நீங்க யாருன்னு மட்டும் சொல்லுங்கண்ணே, அவங்கள கைய தனியா காலை தனியா பிச்சு போட்டுடுறேன். மரியாதையா அந்த பொம்பளைக்கு தெரியாம வெளியே போற வழிய பாரு. இல்ல உன்னை அவ்வளவுதான், வெளியே போடி, அதுக்கப்புறம் நானே வந்து உன்னை கொல்லறேன். உன்னால நான் என்னென்னலாம் பண்ண தெரியுமாடா, போடா. என்ன நீங்க ஓன்னு சொல்லுங்கண்ணே, அந்த பொம்பளைய நான் போட்டுடுறேன். டேய், உன்னை கூட்டு சேர்த்ததுக்கு நான் அந்த பொம்பளைய கூட்டு சேர்த்திருந்தா கூட இந்நேரம் கோடீஸ்வரன் ஆயிட்டு இருப்பேன்டா. மரியாதையா போயிடு. ஏக்கா, கண்ணு கொஞ்சம் இறுக்கி மூடிக்கக்கா, ஒரே புகையா இருக்கு.
அப்படியா தம்பி? சரிப்பா சரிப்பா. ம்.
டேய், அங்க என்னடா போற, வெளியே போடா. என்ன இந்த பொம்பளை யாருன்னு ரொம்ப முக்கியம்டா, போடா.
என்ன தம்பி?
ஏக்கா, ஒண்ணும் இல்லக்கா, நீ வேற போட்டு படுத்தாதக்கா.
என்ன தம்பி, வேலையெல்லாம் முடிஞ்சுதா? யக்கா, என்னக்கா வீட்டு வேலைக்கு ஆளா வச்சிருக்கீவ? ஏய் இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. யார் சொன்னது உன்ட்ட? யக்கா, சியானாதான்க்கா வந்து சொன்னா. சொல்லிட்டாளா கூறு கெட்டவ? ஏ இழுவ, அவன் வந்துட போறான், அவன் காதுல படாம பேசு. நானே என்னென்னத்தையோ சொல்லி கழுவ வச்சிருக்கேன். அப்படியாக்கா? எங்க வீட்டுக்கும் ஒன்று வாங்கணுமே. ஏ தம்பி, எங்கப்பா போற? சூப்பரா இருக்குப்பா அந்த லிக்விடு. இங்க வாயேன், இன்னொரு இடத்துலயும் வந்து கழுவணும்.
ஏய், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசின அந்த கக்கூஸ் கழுவுற லிக்விட் எடுத்து உன் மூஞ்சில ஊத்திடுவேன். கேளாவி போனா போதுன்னு பார்த்தா ஒரேடியா பேசினே போற. லிக்விடுக்கே வந்தா லிக்விட் வாங்கணுமா விட்டமான்னு இல்ல, உன் இஷ்டத்துக்கு பண்ணின்னு இருக்க. நீ என்ன வச்ச ஆளா நானு? கையில ஒரு 10 ரூபாய் வச்சுல என்னென்னலாம் பேசுற நீ?
ஐயோ தம்பி, என்னப்பா ஆச்சு? ஏன் அப்படிலாம் பேசுற?
ச்சே, எப்படிதான் இருக்கானோ உன் புருஷன்லாம். வீட்டுல ஒரு பொருள் இல்ல, பேசாம வீட்டையும் வித்துரு.
என்ன இவன் இப்படி பேசுறான்? ஒருவேளை அதெல்லாம் கழுவுனதுல பைத்தியம் ஆயிட்டானோ?
நீ யாரு? நீ எதுக்கு வழியில வந்து நின்னு இருக்க?
யக்கா, என்னக்கா இதெல்லாம் இப்படி பேசிட்டு போறானே? அவன் கிடக்குறான் திட்டு பையன். ஏதோ ஒண்ணு வீடு ஏதாவது கழுவி கொடுத்துட்டு போனானே, அது வரைக்கும் நமக்கு போதும். ஐயோ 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 கடவுளே போச்சே! ஏங்க எங்க இருக்கீங்க? ஏங்க? ஐயோ கடவுளே, என் சொத்துலாம் போச்சே, நான் என்ன பண்ணுவேன்? ஏங்க எங்கெங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க.
வசந்தி என்னாச்சு? வசந்தி என்னாச்சு? வசந்தி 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 என்னாச்சு? வசந்தி வசந்தி என்னாச்சு? வசந்தி
ஏங்க ஏங்க என்னாச்சு தெரியுமா? ஏ எம்மா, இடி உழுவ. டே நெட்டக்காலா, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம இப்படி சமுட்டுறியடா. நம்ம வீட்டுக்கு கள்ள வந்துட்டாடா, கள்ள.
ஏ வசந்தி, எதுக்கு இப்படி உயிர் போற மாதிரி அலற? என்னென்னமோ உளற? என்ன மண்டை கண்டிருச்சா?
அட பாவி மனுஷா, நீதாண்டா மண்டைக்கு வழி இல்லாம பேசின்னு இருக்க. நெசமா சொல்றேன்டா, நம்ம வீட்டுக்கு கள்ள வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டான்.
நம்ம வீட்டுக்கு கள்ள வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டானா? நம்ம வீட்டு தான் ஒண்ணும் இல்லையே, நகை பணம் எல்லாத்தையும் தான் பேங்க்ல வச்சுக்கிறிய, மத்த என்ன வச்சிருக்கேங்க?
அதெல்லாம் இல்ல, நான் உனக்கு தெரியாம 5 லட்சம் வச்சிருந்தேன், அதை எடுத்துட்டு போயிட்டான். நான் அதை என்னால 1 கோடி 2 கோடி நாக்குவனே, நான் என்ன பண்ணுவேன்?
என்ன வசந்தி சொல்ற? 5 லட்சம் ரூபாய் வச்சிருந்தியோ? ஒரு பைசா கூட நம்ம கிட்ட இல்லையே, ஏது உனக்கு 5 லட்சம்?
யக்கா என்னாச்சுக்கா? கள்ள வந்துட்டானே. நான் குருவி சேர்க்கிற மாதிரி ஒரு ஒரு ரூபாவா சேர்த்து வச்சிருந்த காசெல்லாம் எடுத்துட்டு போயிட்டானே, நான் இப்போ என்ன பண்ணுவேன்? கெட்ட மனுஷன், தங்கச்சி வந்திருக்காளே, சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்களேன்னு இல்லை, எப்படி போறான் பாரு.
என்னாச்சு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க.
அப்பா கோடீஸ்வரன் வந்துட்டான், இவங்கிட்ட நம்ம சோகத்தை சொல்லுவோம், இவனாவது 4 காசு தரானான்னு பார்ப்போம். எப்பா தம்பி, என்னாச்சு தெரியுமா? அடுத்த வேளை சோத்துக்கு கூட என்கிட்ட காசு இல்லைப்பா, 10 5 பைசா கூட இல்லை, எல்லாத்தையும் மொத்தமாக ஒழிச்சு வாரின்னு போன மாரி போயிட்டான்பா அந்த கல்ல.
மைனி, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அடுத்து என்ன ஆக்ஷன் எடுக்கிறதுன்னு நான் பார்த்து சொல்றேன்.
அதே ஆக்ஷன் எடுக்க போறியா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? அதை சொல்ல தான் நீ பாரின்லேருந்து வந்தியா? ச்சே, இவங்கிட்ட பேசி நம்ம நீராவிலாம் போச்சு. அம்மா, யாரும்மா இங்க வசந்தி? கடவுளே, போலீஸா? இப்ப என்னத்த சொல்லுவ? எதையாவது சொல்லி சமாளிக்கணுமே. யார் இவங்களெல்லாம் வர சொன்னது?
ஏமா, எதுமா உங்க வீட்டுல காணாம போயிடுச்சு? ஏதோ திருடு போயிடுச்சாமே, லட்சக்கணக்குல திருடு போயிடுச்சுன்னு சொல்றாங்க. என்னாச்சு?
ஆமா சார், 5 லட்சம் திருடு போயிடுச்சு சார், 5 லட்சம். என்னம்மா சொல்றீங்க? நல்லா விவரமா சொல்லுங்க. நீங்களா கொஞ்சம் வெளியே இருங்கம்மா. என்னம்மா சொல்ற? உண்மையை சொல்லு. உண்மையை தானே சொல்ற? ஏதாவது பொய்ய கீய சொன்ன அவ்வளோதான் பார்த்துக்க. ஏதாவது வீட்டெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்தா இது கொலவான மாதிரி தெரியல. உன் புருஷங்கார மாதிரி எதுவும் கொலவால, என் பொண்டாட்டி தான் அந்த மாதிரி சொல்றான்னு சொல்றாங்க. என்ன அப்படியா சொன்னா? அறிவு கெட்டவன். ஒரு கூறு இல்லை மேம் அந்த ஆளுக்கு. நான் நின்று வச்சு அவனுக்கு பொறுத்துன்னு வாழ்ந்துன்னு இருக்கேன். நீங்களா இருந்தீங்கன்னா ஓடிடுவீங்க. என்ன, நான் ஓடிடுவேனா? உன் பேச்சே ஒன்றும் சரியில்லையே. எங்க உங்க வீட்டுக்காரு? சார், என்ன சார் நீங்கள் ஒரு மாதிரி சொல்கிறீங்க, உங்கள் ஒய்ஃப் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் வீடெல்லாம் சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் ஒய்ஃப் கிட்ட என்னன்னு கேட்டு சொல்லுங்க.
ஏய், இது பாரு நாலு முடி, நடந்தது என்னன்னு உண்மையை சொல்லு. போலீஸ்காரங்களாம் சும்மா கிடையாது. ஏதாச்சும் உன் இஷ்டத்துக்கு போய் சொல்லின்னு இருந்தா உன்னை தூக்கி உள்ள போட்டுருவாங்க.
ஏங்க, என்னங்க சொல்றீங்க? என்ன தூக்கி உள்ள போட்டுருவாங்களா? நான் தான் எதுவுமே பண்ணலையேங்க.
ஆ, பின்ன உள்ள போடாம அவங்க அரசாங்க நேரத்துல நீ வீணடிச்சுன்னு இருந்தா உனக்கு கொஞ்சுவாங்களோ?
ஏங்க, அது வந்து
என்ன வந்து போய் உண்மையை சொல்லு.
ஏங்க, அது வந்து திருடுலாம் ஒன்றும் போலைங்க. கீதா கிட்ட இருந்து கோழிக்காக புழு பூத்த அரிசி, ரேஷன் அரிசி ஒரு மூட்டை வாங்கி வச்சிருந்தேன். அதாங்க காணோம். சரி, போலீஸும் வந்துட்டாவளே, என்னத்தையாவது சொன்னா திருடு போன பொருள்லேருந்து கொஞ்சம் எடுத்து கொடுப்பாங்கன்னு சொன்னேங்க.
எனக்கு அப்பவே தெரியும் நின்ன மாதிரிதான் ஏதாவது வேலை பண்ணுவேன்னு. எனக்கு என்ன, நீ அவங்ககிட்டே பதில் சொல்லு. எனக்கெல்லாம் அப்படி பண்ணாதான் சரிப்பட்டு வருவ.
ஏங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. என்னை மன்னிச்சிருங்க. இந்த ஒரு வாட்டி மட்டும் காப்பாத்துங்க. இனிமே நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேங்க. வாங்குங்க.
ஏய் நாலு முடி, இதே போராட்டமா போச்சு உன்கிட்ட எனக்கு.
ஏங்க ப்ளீஸ்ங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. போலீஸ்லாம் வந்துட்டாங்க.
இதோ பாரு வசந்தி, இதான் உனக்கு ஃபர்ஸ்டும் கடைசியுமா இருக்கணும். நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே கேளு. பைத்தியம் மாரி நடி, காசு காசுன்னு. எப்பயுமே நீ அப்படிதானே பண பேய் மாரி இருப்ப, அதே மாதிரியே இரு.
ஏங்க, எனக்கு நடிக்கவே தெரியாதே.
இந்த மாதிரி பேசுறப்பதான் மனுஷனுக்கு எரிச்சலா வருது.
சரிங்க சரி, நான் நடிக்க. என் 5 லட்சத்தை திருட வந்து திருடிட்டான். என்ன சார் கேட்டிங்களா? என்ன சொன்னாங்க? என் 5 லட்சம் கள்ளன் கள்ளன். மேடம், ஏன் 5 லட்சத்தை நீங்களாச்சும் பார்த்தீங்களா?
ஏன் நாலு முடி, ஓவர் ஆக்டிங் பண்ணாத. மேடம், என் பொண்டாட்டி வட்டி கூடுவான் மேடம். வட்டி கூட்டவங்களாம் வட்டிக்கு வாங்கின்னு ஓடிட்டாங்க மேடம். காசே திருப்பி தரல. அதுல இருந்து இப்படிதான் மேடம் இவ பண்ணின்னு இருக்கா. 5 லட்சத்தை காணோம், 5 லட்சத்தை காணோம்னு சொல்லிட்டு இருக்கா மேடம். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
நீ தானே எனக்கு 5 லட்ச ரூபாய் வாங்கின கூட. ஐயோ பாவம், பார்க்கவே பாவமா இருக்கு. வெளியெல்லாம் விடாதீங்க சார்.
எங்கெங்கேயோ திருடி இருக்க. இப்படியாப்பட்ட பொம்பளை நான் பார்த்ததே கிடையாது. இதுக்கா போலீஸ்லாம் வந்துட்டு போதும் இந்த புழு பிடிச்ச அடிச்சுக்கு தலையை சுத்தி கடாசிரும்.
ஏங்க, சீக்கிரமா வாங்குங்க. ஏங்க, 5 லட்சங்க, 5 லட்சம் நம்ம வீட்டுக்கே திருப்பி வந்துருச்சுங்க. 5 லட்சம், சீக்கிரம் வாங்க.
ஏ வசந்தி, உன் தொல்லை பெருந்தொல்லையா இருக்கு. என்ன இதெல்லாம்?
ஏங்க இங்க பாருங்க, நம்ம 5 லட்சம் நம்ம கிட்டே வந்துருச்சு. 5 லட்சம் அம்மா விட்டுட்டு எங்கடா போன இவ்வளோ நாளு? உனக்கு எப்படிடா அம்மா விட்டு இருக்க மனசு வந்துச்சு? ஏங்க உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலங்க. இந்த ஒரு கோழியை வச்சு நான் சாப்பாடு போட்டு வளர்த்து 2 கோழி ஆக்குவேங்க. அப்புறம் ஒரு பண்ணை ஆக்குவேன். அப்புறம் என்னங்க, KFC ஓனருக்கு ஈக்குவலா எதிர்க்கே ஒரு கடையை வச்சு நானும் கோடீஸ்வரி ஆயிடுவேங்க.
உன்னை சொல்லி தப்பு இல்ல வசந்தி. போலீஸ் புடிச்சிட்டு போட்டுன்னு அப்படியே ஒண்ணு விட்டுருக்கணும். இப்படி விட்டு வச்சிருக்கல, இப்படிதான் நீ இருப்ப.
நண்பர்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க நண்பர்களே, ப்ளீஸ்.